الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا كان أحدكم في الصلاة فإنه يناجي ربه فلا يبصقن بين يديه ولا عن يمينه ولكن عن شماله تحت قدمه. متفق عليه. அன்புக்குரிய முஸ்லிம்களே, அன்புக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக புலூகுல் மராம் என்று சொல்லக்கூடிய நபி வழியில் மார்க்க சட்டங்களை அறியக்கூடிய இந்த புத்தகத்தை பார்த்து கொண்டு வருகின்றோம். இதில் தொடர்ச்சியாக தொழுகையை பற்றி நாம் பார்த்தோம். அதில் தொழுகையை நாம் உள்ளச்சத்துடன் தொழுக வேண்டும் என்ற தலைப்பில் இருக்கின்றோம். இந்த ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், புகாரி மற்றும் முஸ்லிமில் இடம்பெற்ற ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களில் எவரேனும் தொழுகையில் நின்றுவிட்டால் அவர் தன்னுடைய இரட்சகனிடம் உரையாடி கொண்டிருக்கின்றார். எனவே அவர் எச்சில் துப்ப வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் வலது புறமோ அல்லது இடது புறமோ துப்ப வேண்டாம். அவசியம் ஏற்பட்டால் அவர் தனது இடது பக்கமாக காலுக்கீழே துப்பிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஹதீஸில் நாம் அறியக்கூடிய பாடம், தொழுகையில் இருக்கும் பொழுது நாம் அல்லாஹ்விடம் உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த உணர்வு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். தொழுகும் பொழுது அல்லாஹ் முன்னால் நாம் நிற்கின்றோம், அல்லாஹு தாலாவிடம் நாம் பேசுகின்றோம், நம்முடைய முறையீடுகளையும் தேவைகளையும் முன்வைக்கின்றோம் என்ற அந்த உணர்வு இருக்க வேண்டும். ஆகையால் தான் நாம் பார்க்கும் பொழுது தொழுகையை ஆரம்பிப்பதற்காக துவாவை நாம் ஓதும் பொழுது சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக என்று கூறுகின்றோம். நீ தூய்மையானவன், உன்னுடைய புகழ் என்று நாம் கூறுகின்றோம். அதே போல அல்லாஹும்ம பாஇத் பைனி, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய பாவத்தையும் நீ மிகவும் விலக்கி வைப்பாயாக, தூரமாக்குவாயாக என்று இங்கு நாம் கூறுகின்றோம். ஆக நாம் அல்லாஹ்விடம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், உரையாடி கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். ஆகையால் தான் நாம் பார்க்கும் பொழுது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹதீஸுல் குதுசியில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், கஸம்து அஸ்ஸலாத பைனி வ பைன அப்தி நிஸ்ஃபைன். நான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், நான் இந்த தொழுகையை எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் அரை அரையாக, பாதி பாதியாக பிரித்து வைத்தேன். என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அது அவனுக்கு கொடுக்கப்படும். எப்பொழுது அடியான் என அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று கூறுகின்றானோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், ஹமிதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்தான். அடியான் எப்பொழுது அர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று கூறுகின்றானோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பதில் கூறுகின்றான், உரையாடுகின்றான். அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்வதில் அதிகப்படுத்தினான். மூன்றாவது, அடியான் எப்பொழுது மாலிகி யௌமித்தீன் என்று கூறுவானோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், மஜ்ஜதனி அப்தி, என்னுடைய அடியான் என்னை புகழ்வதில் மிகைத்து விட்டான் என்று. பிறகு ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்ற ஹாதா பைனி வ பைன அப்தி வ லிஅப்தி மா சஅல், இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தமாக இருக்கின்றது. என்னுடைய அடியான் என்ன கேட்கின்றானோ அவனுக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். எப்பொழுது இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று அடியான் தொழுகையில் கூறுகின்றானோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், ஹாதா லி அப்தி வ லி அப்தி மா சஅல், இது என்னுடைய அடியானுக்கு, அடியான் என்னுடைய அடியான் என்ன கேட்டானோ அவனுக்கு கொடுக்கப்படும். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். ஆக இந்த ஹதீஸிலிருந்து நாம் அறியக்கூடிய விஷயம், நாம் தொழுகையில் நிற்கும் பொழுது நாம் அல்லாஹ்விடம் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அப்போ ரப்புல் ஆலமீனிடம் நாம் உரையாடும் பொழுது எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய உள்ளச்சம், நம்முடைய உள்ளத்தாலும் நம்முடைய உடலாலும் நாம அல்லாஹ்விடம் உரையாட வேண்டும், பேச வேண்டும். அந்த நேரத்தில் நமக்கு எச்சில் துப்பக்கூடிய நிலைமை, தேவை, அவசியம் ஏற்பட்டால் என்ன, முன்னாடி நாம் துப்புவோமா? இல்லை. ஏனென்றால் சற்று சிந்தித்து பாருங்கள், நாம் ஒரு அரசனிடம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசன் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு நமக்கு எச்சில் துப்பக்கூடிய அவசியம் ஏற்பட்டு விட்டது என்றால் என்ன, அவர் முன்னாடி நாம் துப்புவோமா? அல்லது வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ நாம் துப்புவோமா? கிடையாது. ஏனென்றால் அது நாம் என்ன யோசிப்போம், அது கண்ணிய குறைவான ஒரு விஷயமாக இருக்கும் என்று நாம் யோசிப்போம். அப்போ ஒரு இந்த உலக அரசனுக்கே இவ்வளவு நாம கண்ணியம் கொடுக்கின்றோம் என்றால் அது கண்ணியத்திற்கு முரணானது என்று நாம் உணர்கின்றோம் என்றால், படைத்த ரப்புல் ஆலமீன், ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சத்துடைய அதிபதியும் எஜமானும் அவன்தான் ஆட்சி அமைக்கக்கூடியவனாக இருக்கும் பொழுது, அவன் முன்னால் நாம் தொழுகையில் நிற்கும் பொழுது இந்த காரியம் செய்வது என்பது தொழுகைக்கு தோதுவாக இருக்காது. ஆகையால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அவசியம் என்று வரும் பொழுது காலுக்கு கீழே, வலது புறத்தில் காலுக்கு கீழே துப்பிக் கொள்ளலாம். இது எப்பொழுது? அந்த காலத்தில் மணல் கொண்ட, மணலால் அமைக்கப்பட்ட கீழே பூமி இருந்தது, தரை இருந்தது, அப்படி செய்தார்கள். ஆனால் இப்பொழுது நம்முடைய பள்ளிவாசல்கள் அல்லது நம்முடைய வீடில் இருக்கும் பொழுது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதற்கு என்ன செய்வோம்? அதற்கு நம்முடைய கைக்குட்டை இருக்கட்டும், அல்லது நம்முடைய சட்டை, அல்லது நம்முடைய குறிப்பாக பெண்கள் இருக்கும் பொழுது துப்பட்டா இருக்கும் பொழுது எதுவாக இருக்கட்டும், அந்த துணியை கொண்டு நாம எச்சில் அதில் துப்பிவிட்டு நாம் அதை கசக்கி விட்டோம் என்றால் அது போதுமானதாக ஆகிவிடும். ஏனென்றால் இது அந்த காலத்தில் மணல் பூமியாக இருந்ததனால செய்யப்பட்டது. ஆனால் இப்பொழுது இந்த நிலையை நாம் செய்ய முடியாது. ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆக இந்த ஹதீஸில் நாம் அறிவது மிக முக்கியமானது, எச்சில் என்பது சுத்தமானது, இது அசுத்தம் கிடையாது. ஏனென்றால் அசுத்தம் இருந்தால் அது கண்டிப்பாக நாம் தொழக்கூடிய இடமோ அல்லது நம்முடைய உடலிலோ நம்முடைய ஆடையிலோ நாம் அதை துப்பக்கூடாது. ஆக எச்சில் என்பது அது சுத்தமானது, அது நம்முடைய ஆடையில் பட்டுவிட்டது அல்லது நம்முடைய கைக்குட்டையில் பட்டுவிட்டது என்ற பிரச்சனை இல்லை. அதை நம்ம பிறகு என்ன செய்து கொள்ளலாம், அதை கழுவி கொள்ளலாம். இது ஒரு விஷயமாக நாம் அறி தொழுகையில் நாம் உள்ளச்சத்துடன் நாம் தொழுக வேண்டும். மனதாலும் நம்முடைய உடலாலும் அல்லாஹ் முன்னால் நிற்கின்றேன் என்ற அந்த உணர்வு இருக்க வேண்டும். அதே போல் நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு சூறாவும் அல்லது ஒவ்வொரு ஆயத்துகளையும் நாம் உணர்ந்து அதில் நாம் என்ன கூறுகின்றோம், என்ன அல்லாஹ்விடம் உரையாடுகின்றோம் என்ற அந்த உணர்வுடன் அந்த புரிதலுடன் நாம் செய்தோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய தொழுகையில் உள்ளச்சத்துடனும் ஹுஷு மற்றும் மிகவும் கவனத்துடன் தொழக்கூடிய நிலைமை ஏற்படும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் நம்முடைய தொழுகையை நாம் கவனத்துடனும் உள்ளச்சத்துடனும் தொழக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.